போலீசார் தாக்கியதில் உயிரிழந்த இளைஞர் அஜித்குமார் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மணப்புரம் கோவிலில் காவலாளியாக பணிபுரிந்த இளைஞர் அஜித்குமாரை போலீஸ் விசாரணை என்று அழைத்துச் சென்று ஆறு போலீசார் கடுமையாக தாக்கியதில் இளைஞர் அஜித்குமார் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் இன்று காலை முதல் மணப்புரம் பகுதியில் உள்ள இளைஞர் அஜித்குமாரின் வீட்டுக்கு ஆறுதல் சொல்வதற்காக அதிமுக, திமுக, பாஜக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியைச் சேர்ந்த முக்கிய தலைவர்கள், பிரமுகர்கள் உயிரிழந்த இளைஞர் அஜித்குமாரின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் இன்று இரவு ஏழு மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் போலீசார் தாக்கியதில் உயிரிழந்த இளைஞர் அஜித்குமாரின் வீட்டிற்கு நேரில் வருகை தந்து அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். தொடர்ந்து இளைஞர் அஜித்குமாரின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். நடிகர் விஜய் வருவதாக எந்தவொரு தகவலும் தெரிவிக்காத நிலையில் திடீரென ஒரு காரில் மறைமுகமாக வந்த நடிகர் விஜய் அஜித்குமாரின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்ததோடு இரண்டு லட்ச ரூபாய் பணம் வழங்கியதாக அஜித்குமாரின் சகோதரர் நவீன் தெரிவித்துள்ளார்.